ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு வெளியிட்டு உள்ள T N P S C Group four பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போ வெளியிட்டிருக்காங்கன்னா முப்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் இருக்கிறத பார்க்கலாம், அதுக்கப்புறம் தமிழில் இருக்கிறத பார்க்கலாம். நான் ரெண்டுமே பேரலாக டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஆங்கிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் டேட் வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுக்குமே அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் டேட் அண்ட் டைம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி முப்பதாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எப்போ எப்போ அப்ளை பண்ணலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, last date and time for submission of online, அதாவது ஆன்லைன் மூலிமா எப்போ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி எட்டு, அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி நைட் பன்னிரெண்டு மணிக்குள்ளார அப்ளை பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அப்ளிகேஷன் நீங்கள் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தால் அதை கரெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம செப்பரேட்டாக டேட் கொடுத்துருக்காங்க. அந்த விண்டோ பீரியட் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது மார்ச் மாதம் நாலாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கான விண்டோ ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னைக்கு எக்ஸாம் நடக்குதுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Date and time of the examination ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டைமிங் கொடுத்துருக்காங்க. Morning nine thirty to twelve thirty. இதுதான் எக்ஸாமோட இம்பார்ட்டன்ட் டேட் அண்ட் டைம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி பார்த்துருக்காங்க. ஃபுல்லாக ஆன்லைன் மூலிமா தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு, எத்தனை வேக்கன்சி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? இதான் பாருங்கள், post and vacancies serial number கொடுத்துருக்காங்க, name of the post, post code, அப்புறம் name of the service or organisation, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரில் போஸ்ட் கோட் பார்த்தீங்கன்னாக்கா இருபது இருபத்தஞ்சி, அதோட நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நூற்றி எட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் ஆஃப் பே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேமெண்ட் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. மினிமம் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து மேக்ஸிமம் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கேல் ஆஃப் பே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பல்வேறு வகையான போஸ்ட்டையுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு விஏஓ பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட் நான் செக்யூரிட்டி, அதில் தான் நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது, ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு.
அதோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா similar to the V A O village administrative ஆஃபீஸருக்கான எவ்வளோ சேலரியோ அதே சேலரி கேட்டகரியில் தான் இருக்குது. அதே ஜூனியர் அசிஸ்டண்ட் செக்யூரிட்டி அந்த கேட்டகரியில் நாற்பத்தி நாலு வேக்கன்சி இருக்குது. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் டீட்டெயிலாக. ஜூனியர் அசிஸ்டண்ட் அது எந்த செக்டர் கீழே பார்த்தீங்கன்னாக்கா Tamil Nadu corporation for development of women limited அந்த கேட்டகரியில் ஒரு பத்து போஸ்டிங் இருக்குது. ஜூனியர் அசிஸ்டண்ட் மற்ற எல்லாமே ஜூனியர் அசிஸ்டண்ட்டு தான், ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் இருக்குது. ஓகேங்களா? அஞ்சாவது சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு வேக் போர்டுன்னு போட்டிருக்காங்க, இருபத்தி ஏழு vacancy. Junior assistant Tamil Nadu water supply and drainage போர்டில் நாற்பத்தி ஒன்பது vacancy. Tamil Nadu small industry corporation லிமிடெடில் பதினஞ்சு. Junior assistant Tamil Nadu text book and educational service corporation ஒரு ஏழு. இந்த சேலரி டீட்டெயில் இங்கே கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. Junior assistant Tamil Nadu medicinal plant farms and herbal medicine corporation ஒரு பத்து வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜ் வேகன்சி ஒன்று போட்டிருக்காங்க டைப்பிஸ்ட், அதாவது டைப்பிஸ்ட் கேட்டகரியில் எந்தெந்த செக்டரில் இருக்குன்னு பாருங்கள். Tamil Nadu ministerial judicial ministerial secretariat legislative assembly secretariat services, அது கீழே ஒரு ஆறாயிரத்தி ஐநூற்றி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணு வேகன்சி போட்டிருக்காங்க. டைப்பிஸ்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் போட்டிருக்காங்க மூணு. இது மாதிரி டைப்பிஸ்ட் ஃபஸ்ட்டு அதிகமான வேகன்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேகன்சி இங்கே மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ டைப்பிஸ்ட் ஒரு நானூற்றி நாற்பத்தி ஒன்று. அது மாதிரி ஸ்டெனோ டைப்பிஸ்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் ரெண்டு ஒன்று போஸ்டிங் போட்டிருக்காங்க. சேலரி டீட்டெயில் இங்கே கொடுத்துருக்காங்க. Next personal assistant to the chairman steno typist அதில் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க வேகன்சி. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் முப்பத்தி ரெண்டு சீரியலில், அதாவது முப்பத்தி ரெண்டு கேட்டகரியில் முப்பத்தி ரெண்டு வகையான வேலைவாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. ஓவராலான மொத்தம் எவ்வளோ டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு. ஓகேங்களா? அத்தனை வேகன்சி இருக்குது. இங்கே அப்ரிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சில இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேகன்சி லிஸ்ட்டில் வந்து அப்ரிவேஷன் கொடுத்துருக்காங்க, சிபிஎஸ் என்னன்னு சொல்லிட்டு. அதுக்காக இங்கே பார்த்துக்கலாம். Contributory contributory pension scheme, E P F Employees Provident Fund and the payment of terminal benefits is as per the provisions available in the special bylaws. ஓகேங்களா? இதே இப்போ வந்து நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் இங்கே இருக்குது, பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருவான்னு பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட்லி எக்ஸாம் என்னென்ன பேட்டர்னில் இருக்கும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா part A, part B. Part ஏல என்னென்ன சப்ஜெக்ட் வருது பார்த்தீங்கன்னாக்கா Tamil eligibility cum scoring test, அதாவது தமிழில் உங்களோட தமிழ் திறமையை டெஸ்ட் பண்ணதுக்காக இந்த டெஸ்ட் இருக்குது. பார்ட் பியில் வந்து பார்த்தீங்கன்னா டூ சப் கேட்டகரிஸ் இருக்குது. ஒன்று வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா aptitude and mental ability test. So இதுக்குமே hundred hundred number of questions வந்து hundred. Part A paper Tamil eligibility cum scoring டெஸ்ட்டுக்குமே hundred. So ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்கும். அதாவது ஒவ்வொரு பார்ட்லையுமே நூற்றி ஐம்பது மார்க் மேக்ஸிமம். ஸோ ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மார்க் என்ற விதத்தில் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரநூறு கொஷின்ஸ், மேக்ஸிமம் மார்க்கு முந்நூறு. Time duration of the examination வந்து பார்த்தீங்கன்னா three hours. So minimum qualifying marks for selection is ninety. இந்த முந்நூறு மார்க்கில் தொண்ணூறு மார்க் எடுத்தால் அது வந்து குவாலிஃபையிங் மார்க்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் இந்த ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பதினஞ்சு லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதனால் இந்த மார்க் எடுத்தால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா கட் ஆஃப் மார்க் நிர்ணயம் பண்ணுவாங்க. கேட்டகரி வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் இருக்கும். ஸோ அதனால் இது வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு எலிஜிபிலிட்டிக்காக ஒரு மினிமம் மார்க் வந்து நைன்ட்டி எடுக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்ட்டுக்கு பதினஞ்சு லட்சம் பேர் எழுதுறாங்கன்னா மினிமம் கட் ஆஃப் மார்க் உங்களுக்கு எவ்வளோ இருந்தால் செலெக்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு டூ ஃபிஃப்டிக்கு மேலே இருந்தால் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் வந்து செலெக்ஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் இருந்தாலும் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணுறதை பொறுத்து, அவங்க ரேங்கிங்கை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஸோ இது ஜஸ்ட் நைன்ட்டி என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலிஜிபிலிட்டி மார்க் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் இது இந்த மார்க் எடுத்து எல்லாருக்குமே வேலை கிடைக்குமானா அது வந்து ஒரு கொஷின் மார்க் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்ட் ஏ பார்ட் பிஏ எவ்வாறு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டெஸ்ட்டு எவாலுவேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Part B of answer sheets will be evaluated only if the candidate score minimum qualifying marks. அதாவது பார்ட் ஏல நாற்பது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க், அறுபது மார்க் எடுத்திருந்தால் மட்டுமே தான் பார்ட் பிஏ வந்து எவாலுவேட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எவாலுவேட் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. So total marks in A and part B taken together will be consider for the ranking. So part ஏல நீங்கள் நாற்பது பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருந்தால் தான் பார்ட் பி பேப்பரை வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி ரெண்டுத்தோட மார்க் தான் சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்கிங் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க, ஃபைனல் ரேங்கிங் வெளியெடுத்து. ஓகேங்களா? The questions in the part A Tamil eligibility cum scoring test will be set in Tamil only. So இந்த பார்ட் ஏ வந்து பார்த்தீங்கன்னா என்டையர்லி தமிழ் மட்டும்தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில இது கேட்பாங்க இங்கிலீஷ்லுமே இருக்குமான்னு சொல்லிட்டு, அப்படி கிடையாது. பார்ட் ஏ என்டையர்லி தமிழ் மட்டும் தான். ஸோ அதுக்கப்புறம் அந்த கொஷின்ஸ் இந்த part B will be set both in Tamil and English. So part பியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலேயுமே இருக்கும், தமிழ்லையுமே இருக்கும், இங்கிலீஷ்லையுமே இருக்கும். ஓகேங்களா? இது வந்து எக்ஸாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சில பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எலிஜிபிலிட்டி கண்டிஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து age limit. The candidate should have completed the age of eighteen years and should not have completed thirty-two years as an. So ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு நிரம்பி இருக்கணும், முப்பத்தி ரெண்டு வயசு பூர்த்தி ஆகிருக்கக்கூடாது, ஐ மீன் லைக் அதுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா for all the post except for the V A O, forest guard, forest guard with driving licence, forest watcher, forest watcher tribal youth. So சில கேட்டகரிக்கு தவிர மற்ற ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. For the post of V A O, forest guard, forest guard with driving licence, forest watcher, forest watcher tribal youth, the candidate should have completed. So இங்கே கொடுத்துக்கிற பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தொரு வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இது வந்து ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு. மேற்கொண்டு கம்யூனிட்டி வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏஜ் சில ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்கும், அது டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. S S, S C S, S Ts and destitute widows of all communities, M B Cs. So இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கேட்டகரிக்கு டிஃப்ரெண்ட் போஸ்ட்டுக்கு டிஃப்ரெண்ட் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் இருக்குது, பார்த்துக்கலாமா? விஓ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த டூ கேட்டகரியிலுமே நாற்பத்தி ரெண்டு வயசு வரையும் எழுதலாம். அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் சப் அனதர் இது எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தேழு வயசு எஸ்சி எஸ்டிக்கு, ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு முப்பத்தஞ்சு. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, முப்பத்தேழு முப்பத்தி நாலு. ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் no maximum age limit. So சில எக்ஸாம்ஸ் சீரியல் நம்பர் ஃபிஃப்டீனில் இருந்து சீரியல் நம்பர் தேர்ட்டி டூ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சார் ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் இல்லைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ எந்த ஏஜ்னாலுமே அவங்க வந்து எழுதுறதுக்கான எலிஜிபிலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் ரிலேட்டடான இதுக்கு forest guard, forest guard with driving licence, forest watchers, forest watcher tribal youth அந்த கேட்டகரிக்கு முப்பத்தேழு வயசு, அதாவது போத் கம்யூனிட்டி ரிசர்வேஷனுமே கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபுல் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிசினா என்னன்னு சொல்லிட்டு O B C M backward classes other than backward class Muslims, B C M backward class Muslim, M B C or D C most backward classes or denotified communities, S S schedule caste, S C A schedule caste Arunthathiyar, S T schedule tribes. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏஜ் லிமிட்ஸ் கொடுத்துருக்காங்க. No maximum age limit shall mean that candidate should not have completed sixty years. So no maximum ஏஜ்னு கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மோர் கண்டிஷனுமே அங்கே சப்பாக கொடுத்துருக்காங்க. என்னன்னாக்கா அறுபது வயசு வரை தான் கவர்மெண்ட் வேலையில் ஜாயின் பண்ண முடியுன்றதுக்கான ஒரு பேசிக் ரெக்குயர்மெண்ட்டுமே கொடுத்துருக்காங்க.
மேலும் மற்றபடி சில இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைசன்ஸ், அதுக்கு சில இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதை பாருங்கள் நீங்கள். சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்னென்னா எஜுகேஷனல் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் தேவைப்படும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்எல்சி ஆர் டுவெல்த் சர்டிஃபிகேட்ஸ், ஓகேங்களா. டேட் ஆஃப் பர்த் எதை பேஸ் பண்ணியிருந்தாக்கா வந்து பார்த்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகே, மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் நம்ம ஃபஸ்ட்டு ஏஜ் என்னென்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் எஜுகேஷன் என்னென்ன குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு பேசிக்காக பார்க்கலாம். விஓக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா must possesses minimum general educational qualification, அதே தான் போட்டிருக்காங்க. பேசிக்காக என்னென்ன இது பண்ணணுமோ அது பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில இதுக்கு டிகிரியுமே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, பாருங்கள். ஸோ நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே இருக்கிற எலிஜிபிலிட்டியை பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ தேர்ட்டி டூ போஸ்ட்டுக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எலிஜிபிலிட்டி போட்டிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம் அட்வர்டைஸ்மெண்ட்டை. மினிமம் ஜென்ரல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதாவது இந்த குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா minimum general education qualification means possess in a pass in the secondary school leaving, அதாவது எஸ்எல்சி டென்த்து கம்ப்ளீட் பண்ண சொல்லி போட்டிருக்காங்க. இன் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா சில இதில் டிகிரியுமே கேட்டிருக்காங்க, அது பார்த்தீங்கன்னா இருக்கும். A person who has appeared for the eleven year S L C public examination and obtained thirty-five percentage in each subject, either in one sitting or combined, shall be deemed to have a pass. அதாவது எஸ்எல்சிக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி சொல்லிட்டு சப் இது கொடுத்துருக்காங்க. கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் மீன்ஸ் இதெல்லாம் different different category, different different eligibility. நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டுக்கு அந்தந்த டிகிரிக்கான டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு சொல்லி போட்டிருக்காங்க, பாருங்கள். சில எக்ஸாம்பிள், அதாவது எக்ஸாம்ஸ் சில கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் அண்டு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸுமே அவங்க கேட்டிருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து மெடிக்கல் அண்ட் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா post other than the forest guard, அதுக்கு எல்லாத்துக்குமே என்ன எலிஜிபிலிட்டி. போஸ்ட் ஃபாரஸ்ட் கார்டுக்கு அவங்க வந்து எவ்வளோ மினிமம் ஹைட் அண்ட் வெயிட் இருக்கணும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Height, chest expansion and normal கொடுத்துருக்காங்க. Male candidate one sixty three centimetre இருக்கணும். Normal and sorry one sixty three height, நார்மலாக seventy nine, expansion five mm expansion பண்ணோம். உமன் கேண்டிடேட்டுக்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்டி கேண்டிடேட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து ரிடக்ஷன் பண்ணியிருக்காங்க, ஒன் ஃபிஃப்டி டூ சிஎம். ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டுக்கான சர்டிஃபிகேட்டுமே கேட்டிருக்காங்க, அது பாருங்கள். அதுக்கப்புறம் vision requirement for the post of forest guard with driving licence, இந்த கேட்டகரிக்கு இவங்க சிக்ஸ் பை சிக்ஸ் இருக்கணும். அதுக்கான டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. நாலேஜ் இன் தமிழ். ஸோ எல்லாருமே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேப்பர் பார்ட் ஏ வந்து தமிழ் இருக்கிறதுனால அவங்க தமிழோட அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் நாலேஜ் இன் தமிழ் கேட்டு கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபுல்லாக செலெக்ஷன் ப்ராசஸ் அதெல்லாமே போட்டிருக்காங்க. ரிசர்வேஷன் ஆஃப் அப்பாயின்மெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் அனெக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பப்போ அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணும்போது அதை ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்து அப்ளை பண்ணுங்கள். வேறு ஏதாவது கொடுத்துருவாங்க பார்க்கலாங்களா? இமேஜ் சைஸும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரெக்டான சைஸ் இமேஜ் க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணணும். டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ட் கேட்டகரி அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணும்போது உங்களுக்கே தேவையான இது வரும். எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க ஜென்ரலாக. எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி இருக்குது, அவங்களுக்கான சர்டிஃபிகேட்டு. ரிசர்வேஷன் அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா B C twenty six point five, B C M thirty point sorry three point five, M B C D C twenty percentage. இதுதான் வந்து ரிசர்வேஷன் கேட்டகரி. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கான ஏஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சிலபஸ் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நம்ம சிலபஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Thank you.